ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் பழுத்திருக்கக்கூடிய மல்பெரி அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் இந்த ரெண்டையும் தான் அறுவடை பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த மல்பெரி மரத்தில் இது மொத அறுவடை கிடையாது. ஏற்கனவே நிறைய தடவை மல்பெரி பறித்து சாப்பிட்ருக்கோம். இந்த மல்பெரி மரம் சின்னதாக நிற்கிறதுனால பழங்கள் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. நல்ல நீளமாக பெருசாக பழங்கள் வளரலை. பழத்தோட சுவையை பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் பழம் நிறைய நமக்கு கிடைக்கணுன்னா அப்பப்போ நாம் இந்த இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மறுபடியும் மறுபடியும் புது தளிர் வந்து அதிலிருந்து நமக்கு பழங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மல்பரி பழம் நல்லா கருப்பு சிகப்பு கலரோட பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டும் இது நமக்கு மொத அறுவடை கிடையாது. ஏற்கனவே நிறைய ஸ்டார் ஃப்ரூட் இந்த மரத்திலிருந்து பறித்து சாப்பிட்ருக்கோம். மரம் ரொம்ப பெரிய மரம்லாம் கிடையாது, சின்ன மரம்தான். ஆனால் காய் நிறையவே காய்ச்சிருக்கு. இந்த ஸ்டார் ஃப்ரூட் புளிப்பும் இனிப்பும் கலந்து ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்ஜேஎஸ் விளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.